நான்காவது வினா, தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கூகுளுடைய ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எதுகையும் மோனையும் வந்துள்ளன என்பதை டிக் அடிச்சிருக்குது. அது சரியான விடையாக எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ முதல் சீர் இருக்குது பார்த்தீங்களா, தித்திக்கும் அப்படிங்கிறது முதல் சீரில் இருந்தால் எதுகையும் பார்க்கணும் மோனையும் பார்க்கணும். இப்போ முதல் சீனுடைய முதல் எழுத்து தி, ரெண்டாம் எழுத்து இத்து. இது ரெண்டாவது சீரிலையும் இத்துன்னு வந்திருக்கணும், மூணாவது சீரிலையும் இத்துன்னு வந்தால் தான் அங்கே எதுகை வந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் முதல் சீரில் மட்டும் இரண்டாம் எழுத்து இத்துன்னு வந்திருக்குது, ரெண்டாம் சீரும் மூணாம் சீரும் இல்லைன்னு வந்திருக்குது. அப்போ அதனால் அங்கேயே என்ன இல்லை அப்படின்னாக்கா எதுகை கிடையாது. அப்போ எதுகை கிடையாது. முதல் சீரினுடைய முதல் எழுத்தினுடைய ரெண்டாம் எழுத்து மட்டும் இத்துன்னு வந்திருக்குது, அது எதுவுமே இல்லை. அவங்க எப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டாம் சீரில் உடைய ரெண்டாம் எழுத்து இல்லை, மூணாம் சீரினுடைய ரெண்டாம் எழுத்து இல்லை, எனவே எதுகை வந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தவறு. அதனால் எதுகை வரல. அப்போ எதுகை மோனை வந்துள்ளது தவறு. அப்போ என்ன வந்திருக்குதுன்னா மோனை மட்டும் வந்துள்ளதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா முதல் சீனுடைய முதல் எழுத்து தி, அடுத்த சீனுடைய முதல் எழுத்து தே, அதுக்கு அடுத்தனுடைய முதல் எழுத்து தே. இப்போ தி தே தே என்பதெல்லாம் ஒரே இனம் என்பதனால் மோனை மட்டும் வந்துள்ளது என்பதுதான் சரியான விடை. அதனால் இதே போல் நீங்கள் ஆன்லைனில் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இதை போல் தவறான விடைகளும் சமயத்தில் இருக்கும். அதனால் தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின்னா முதல் சீனுடைய முதல் எழுத்தோ அல்லது இரண்டாம் எழுத்தோ ஒன்றி வருவது தான் நம்ம எதுகைக்கும் எடுத்துக்கணும் மோனைக்கும் எடுத்துக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் தித்திக்கும் அப்படிங்கிறது எந்த இத்தும் வரலை. அவங்க என்ன இருக்காங்க, ரெண்டாம் சீரையும் மூணாம் சீரை எடுத்துக்கிட்டு அவங்க எதுகையும் மோனை வந்துள்ளதுன்னு எழுதுகிறாங்க. அது தவறு. இது மோனை மட்டும் வந்துள்ளதுன்னு எழுதணும். நன்றி, வணக்கம்.